தொடர் விடுமுறையை முன்னிட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து ஏராளமானோர் பேருந்துகள் மூலம் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்கின்றனர். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்களின் கூட்டத்தை செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளரை அங்கு பணியிலிருந்த பிவிஜி தனியார் பாதுகாவலர்கள் செய்தி சேகரிக்க விடாமல் தடுத்து நிறுத்தியுள்ளனர். அதேபோல செய்தியாளர்களை ஒருமையிலும் பேசியுள்ளனர். செய்தி நிறுவனத்தில் பணி செய்யும் நிறுவனத்தின் அடையாள சான்றிதழை செய்தியாளர் காண்பிக்க போதிலும் செய்தியாளரை சேகரிக்க விடாமல் அவர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தை தடுத்து நிறுத்தியதோடு உன் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு போ என கூறியதோடு செய்தி நிறுவனத்தின் அடையாளம் சான்று இருந்தால் மட்டுமே பேருந்து நிலையத்திற்குள் அனுமதிப்போம் என கராராக ஒருமையில் பேசி மிரட்டியதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு கட்டத்தில் அங்கு பணியில் இருந்த அனைவரும் ஒன்று கூடி செய்தியாளரை தாக்கியதோடு தட்டி கேட்ட செய்தியாளர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் பாதுகாவலர்கள் ஒன்று கூடி செய்தியாளர்களை மீண்டும் தாக்க வந்ததால் செய்தியாளர்கள் காவல்துறையினரை வரவைத்தனர். பிவிஜி பாதுகாவலர்கள் மிரட்டி அடித்தது சம்பந்தமாக கிளாம்பாக்கம் காவல் நிலையத்தில் தாக்குதலுக்கு உள்ளாகிய செய்தியாளர் பிவிஜி தனியார் நிறுவன பாதுகாவலர்களான நான்கு நபர்கள் மீது புகார் அளித்துள்ளனர். புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் விசாரணை நடத்துவதாக தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் உரிய விசாரணை நடத்தி செய்தியாளர்களை தாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கிளாம்பாக்கம் காவல் நிலையத்தை கண்டித்து நாளைய தின பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக எச்சரித்தனர்.
பண்றான்.
எல்லா ரிப்போர்ட்டும் உட்காருக்கிறேன்.
என்ன என்ன சொல்றேன்னா, ஏங்க யாரும் பேசலங்க, இப்படிதாங்க பேசுறாரு, இப்படிதான் எப்படி பேசுறாரு பாரு.
அவர் மரியாதை இல்லாம பேசுவார். நீங்க பாத்தீங்களா? இல்ல மரியாதை இல்லாம பேசுறீங்களா? நான் இப்ப சொன்னேன், நான் இப்ப சொன்ன அவர்கிட்ட அப்படி போய் போயிடுங்க, நானு அப்படி போய் போயிடுங்க. நான் போறேன். என்ன சவுண்ட் விடு? என்ன என்ன எத்து வர? என்ன எத்து வர?
நோ என்ன
என்ன எத்து வர? என்ன எத்து வர? அவ்வளவுதான். ரிப்போர்ட்டர்னா
நான்
நான் பொறுமையா தான் பேசுறேன். அவன் வாடா போடான்னு பேசுறான், வாடா போடான்னு பேசுறான்.
நீ பாத்தியா? ஏய் நிறைய பேசு. நீ பாத்தியாடா? ஏய் நீ பாத்தியா? நீ பாத்தியா? நீ உன்னை பாத்தியா? நீ
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
நீ நீ பாத்தியா?
நீ பேசுடா, நீ பேச.
நீ பாத்தியா? நீ பாத்தியா?
அவளே
ஏய் நாங்க பேசணும். ஏய் ரவுடிங்களா நல்லா. ஆனா நீங்களா பாதுகாப்பு தான் இருக்கீங்க. ஆனா ரிப்போர்ட்டரே அடிக்கிறீங்களா? பார்த்து தான் அடிக்கிறாரு, இதான் அடிக்கிறாரு. என்ன பேசுறேன்? பேசுன வீடியோ காட்ட சொல்லு. நான் நின்று தானே இருக்கிறேன். ஆள் வச்சு அடிக்கிறேன், ஆள் வச்சு அடிக்கிறீங்களா? ஏய் ஆள் வச்சு அடிக்கிறியா? நீ என்ன அடிக்கிறல்ல? நீ என்ன அடிக்கிற அளவுக்கு உனக்கு உனக்கு தைரியம் கொடுக்குறாங்க ஆஃபீஸில். ம் நீ பாத்தியாண்ணா? அண்ணா நீ பாத்தியா? நான் கம்முன்னு இருப்பேன்.
கம்முன்னு இருக்கட்டும்.
இல்ல அச்சாரா
சார், நீங்க எப்படி அடிப்பீங்க?
சும்மா அவர் ஆள் இவரே சண்டை போடுறாரு.
அவர் அச்சா அச்சாரா அச்சாரானா
பிரஸ்ஸா இருந்தா அடிப்பீங்களா சார்?
மேல மேல கை வைக்கிறானா?
பிரஸ்ஸா இருந்தா அடிப்பீங்களா?
அச்சாரா?
நான் உங்களுக்கு எவ்வளவு மரியாதையா பேசுறேன் சார்.
மேல கை வைக்கிறாருண்ணா.
நீங்க இங்கதான் போனீங்க,
அவர் அச்சாரா?
இப்போ உனக்கு வயசா ஜெயிலுக்கு தான் போறேன்.
அங்க போனன்ற வண்டியே பண்ண முடியாது சார்.
அவர் அங்க போனவர் ஏன் இப்படி வந்து அடிச்சாரு?
சார், இது தேவையில்லாம அவர் கை வாங்கி வரலாமா சார்?
அண்ணா அவர் கை வாங்க மாதிரி உங்களை ஏதாவது ப்ரூஃப் இருந்தா காமினா
நீ ஜெயிலுக்கு தான் போற.
புரியல சார். அதுதான் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன் சார்.
எடுக்கட்டும்.
இருக்கட்டும்.
ஆ, எடுங்க சார்.
ஆ அவர் அடிச்சது நான் காமிக்கிட்டா சொல்லலாம்.
இல்ல சார், நீங்க வாடா போடணும் வாடா போடன்னு பேசுறல காட்டுங்க சார்.
அவர் அடிச்சது நான் காமிக்கிட்டா?
இல்ல, நீங்க காட்டுனா வாடா போடன்னு பேசுறீங்களா சார்?
ஆ நான் காமிப்பேன், எல்லா இடத்துலயும் இருக்குது.
பிரஸ் இருந்தா இதை பாருங்க, எல்லாத்துலயும் கேமரா இருக்கு சார்.
இருக்கட்டும்,
இருடு சார், வரட்டும் சார்.
நாங்களே காட்டுவோம் சார். நீங்க வாடா போடன்னு
காமி காமிக்கிற இடத்துல
சார்
பேசுறீங்களா பேசுறீங்களா
காமிப்போண்ணா.
சார் கேமரா வரட்டும் சார்.
சார்? நீங்க வாங்க சார்.
இந்த தண்ணிக்கான நேற்று தப்பு.
சார்
ஆமாம், பிரச்சனை பண்ணுறோம். ஆமாம்,
அண்ணா இங்க பாரு, இவர் தண்ணி கேட்கறது
போறது என்னன்னா போற வண்டி அடி ஓரமா போட்டு
இந்த தண்ணிக்குன்னா
தப்புன்ற
இது ஒரு விஷயம் பேசுங்க.
எப்படி எடுத்துன்னு வந்து நான் குடிக்கிறது எடுத்துன்னு கூடாது?
வேலை செய்யற காலைல இருந்து சுத்தின்னு இருக்கிறோம், ஓகேவா?
தண்ணி நான் குடிச்சா
அண்ணா, நாங்களும் அதே
அதனால தண்ணி
இருக்கும்.
தானே வேலை செய்யறோம்
கேட்கறது அவ்வளவுதான்.
ஆ, நீங்களாம் ஒரு மேனேஜர் அடிக்கிறீங்க,
அண்ணா, நாங்களும் அதே மாதிரி தானே வேலை செய்யறோம்.
நான் நீங்க நீங்க வச்சுக்கிறீங்கன்னா நீங்க ஒரு இடத்துல போய் குடிச்சிருவீங்க.
ஆள் வச்சு அடிக்கிறாருண்ணா.
எல்லாம் ரைட்டு. நான் இங்க உள்ள
நீ ஏன் எதுக்கு நீ ஏன் எதுக்கு நான் மேனேஜராக இருக்கா?
நாங்க வண்டியை சுத்தின்னு அதனால வண்டியில வச்சோம், அவ்வளவுதான்.
வண்டி உள்ள டிராபிக் ஆகும்னு முன்னாடி கண்ணு முன்னாடி காட்டுறேன்.
மக்களுக்கு பாரு, எங்களை அடிக்கிற ரிப்போர்ட்டரா? ஆ,
நீங்க திருப்பி திருப்பி இப்படி நீங்க இல்ல அவருக்கு மரியாதையா பேசுறீங்க சார்.
இல்லை நீங்கள் ஒரு அப்புறம் அடி ரிப்போர்ட்டர் அடிக்கிற, ரிப்போர்ட்டர் அடிக்கிற, ஆ ரிப்போர்ட்டர் அடிக்கிறியா?
அப்படி போய் போயிடுங்கண்ணே. அவரு நான் அப்படி போக மாட்டேன்றேன்.
உன்னால எதுக்கு தான் போட்டாங்கன்னு தெரியல.
வாடா போடா வாடா போடா
நான் தப்பா போல காமிச்சானே போகிறேன்.
பிரஸ்ஸா இருந்தா அசிங்கமா பேசுவீங்களா? பிரஸ்ஸா இருந்தா அசிங்கமா பேசுவீங்களா?
நீ வந்து ஒருத்தர் அடிக்க ரிப்போர்ட்டர் அடிக்கிற அளவுக்கு தைரியம் உனக்கு.
பிரஸ்ஸா இருந்தா அசிங்கமா பேசுவீங்களா? அசிங்கமா பேசுவீங்களா யாரு? என்ன இவருக்கு போன் பண்ணாரு.
என்ன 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 பண்ணாங்க உங்ககிட்ட?
இப்ப இவரு
வண்டி எடுத்துன்னு போ தப்பா? வண்டி எடுத்துன்னு போகக்கூடாது, வண்டி எடுத்துன்னு போகக்கூடாதா? ஆ, வண்டி எடுத்துன்னு உள்ளே தானே போகிறேன்.
எப்படி சார் நீங்க வீடியோ எடுக்கும் போது இப்படி பேசுறீங்க சார்? ஒண்ணு ஒண்ணே வீடியோ நானே எடுக்கிறேன் சார்.
நல்லா அடிக்கிறீங்க, நல்லா வருவீங்க.
பின்னாடி அது நானே பின்னாடி வீடியோ சொல்லுங்க.
கமிஷனர் ஃபோன் பண்ண கொஞ்சம்.
நீங்க என்ன அடிக்க வரல, நீங்க கை வாங்கி வரல. இல்ல இல்ல, அப்படியே திருப்புங்க சார்.
சத்தம் போட வேணாம்.
ஆ, சொல்லுங்க சார். சொல்லுங்க சொல்லுங்க.
சத்தம் போடு, சத்தம் போட வேணாம் சொல்லலாம்.